அனைவருக்கும் வணக்கம். இது நமது விழித்தமிழா சேனல். அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் உங்களுடைய ஆதரவை பங்களியுங்கள். திமு நம்ம திமுக தலைமையிலான ஆட்சி ஒரு பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. அந்த பொதுக்குழு கூட்டத்தில் ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு கருத்து தெரிவிச்சிருக்காங்க. எந்த மாதிரி கருத்துன்னு கேட்டீங்கன்னாங்க, எப்பயுமே திமுகன்னு சொன்னாங்க உண்மையை என்றைக்குமே சொல்ல மாட்டாங்க. பொய்யை தான் பொய் தான் பொய்யான செய்திகளை தான் அதிகமாக போ பேசுபவர்கள். இருபோது உண்மையை பேச மாட்டார்கள் என்பது தெரியும். அந்த வகையில் தான் நமது ஆட்சியை வந்து நம்ம ஆட்சியில் இருந்தாலும் சரி, ஆட்சியில் இல்லாவிட்டாலும் சரி, திமுக ஆட்சியை தான் எல்லா ஊடகங்களும் பேசுகிறாங்க, நம்மளை எதிர்க்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கருத்தை பதிவிட்டிருக்காங்க. நாம் என்ன சொல்கிறோம் பார்த்தீங்கன்னாக்கா, இந்த தமிழ்நாட்டில் ஏராளமான பிரச்சனை நடக்குது. அதில் ஒன்று ஒன்று ரெண்டு கிடையாது, ஏராளமான பிரச்சனை. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா கூட செங்கல்பட்டு மாவட்டத்தில் அனகாபுத்தூரில் மக்களோட வீடு இடி இடித்தாங்க, இடித்து தள்ளிட்டாங்க, தரமட்டமாக்கிட்டாங்க. அதே சமயத்தில் அவங்க அதே நாளில் குளத்தூரில் பார்த்தீங்கன்னா இங்கே ஆட்டம் போட்டு கொண்டாட்டம் போட்டு ஒரு ஒரு இதை பண்ணிகிட்டு இருந்தாங்க திமுக ஆட்சியானது. இவங்க எப்பவும் மக்கள் பிரச்சனைகளை, மக்களோட துயரங்களை நீக்குவதில்லை. மக்களுக்கு மேலும் மேலும் துயரத்தை அந்த இந்த ஆட்சியில் கொடுத்து கொண்டிருப்பார்கள். இதே போன்று டாஸ்மார்க் ஊழல், ரெய்டு, இந்த ஏகப்பட்ட ஏராளமான பிரச்சனைகள், எந்த பிரச்சனைகளை வந்தாலும் இந்த ஊடகங்கள் அதை வெளியே காட்டுவதில்லை, அதை மூடி மறைக்கின்றன. ஆனால் அந்த திமுக சேர்ந்த ஐயா ஸ்டாலின் அவர்கள் கூறுகிறார், நம்மளையே தான் இதன் செய்தியாக போடுகிறார்கள், நம்மளை விமர்சனம் பண்ணுகிறார்கள், நம்மளை எதிர்க்கிறார்கள் என்று கூறுகிறார்கள். எப்படி அப்பட்டமான ஒரு பொய்யை சொல்கிறார் என்று பாருங்கள். இவர்களை ஊடகத்துறையெல்லாம் கட்டுப்படுத்தி வைத்திருக்கிறார்கள், அது எல்லாருக்கும் தெரிந்த விடயம். ஆனால் எப்படி ஒரு கூச்சமே இல்லாமல் ஒரு பொய்யை வந்து அவங்க சொல்கிறாங்க பாருங்க. இவர்களெல்லாம் எப்படிப்பட்ட ஆட்சியாளர்கள் என்று பாருங்கள். இந்த நான்கு ஆண்டு கால வருட காலத்தில் ஒன்று ரெண்டு பிரச்சனை, ஏராளமான பிரச்சனைகள். அந்த பிரச்சனைகளுக்கு யார் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாலோ புகார் கொடுத்தாலோ உடனடியாக எடுத்துருக்காங்க. நீங்கள் பார்த்துருக்கீங்களா? கண்டிப்பாக எடுக்க மாட்டாங்க, தாமதப்படுத்துவார்கள். ஏன்னா அவர்கள் எல்லாமே எங்கு பிரச்சனை நடந்தாலும் கொள்ளையா, திருட்டா, செயின் பறிப்பா, அராஜகமா, ஊழலா, இல்லை சடிபுடி சண்டையா, கடைகளில் போயிட்டு பணம் வசூல் பண்ணுறதா, இப்படி எத்தக்கன்ற பிரச்சனைகள், ஏராளமான பிரச்சனை எது நடந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த பிரச்சனைகள்லாம் தொடர்புடைய திமுகவோட ஏதோ ஒரு சம்மந்தப்பட்டிருக்கும். அதனால தான் வந்து உடனடியாக தீர்ப்பு கொடுக்க மாட்டாங்க.
இப்போ எதுக்கு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ இப்போ வந்து இப்போ அண்ணா பல்கலைக்கழகத்தில் வந்து அண்ணா அண்ணா யூனிவர்சிட்டி நடந்த இந்த சம்பவத்துக்கு பெண்கள் நடந்த கொடுமைகளுக்கு வந்து இப்போ தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே இருபத்தி ரெண்டாம் தேதி அவங்க மகிழா நீதிமன்றம் கொடுத்த அவங்க குற்றவாளி நிரூபிக்கப்பட்டாங்க நிரூபிக்கப்பட்டு இன்று அவங்களுக்கு என்னம்மா தண்டனை அறிவித்திருந்தாங்க. அதில் பதினோரு குற்றச்சாட்டுகளும் குற்றச்சாட்டுகளை பத்து பத்து குற்றச்சாட்டுகள் பொருத்தமாக இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க தண்டனை கொடுத்துருக்காங்க. தொண்ணூறாயிரம் அபதாரம் அப அபராதம் கொடுத்துட்டு ஜெயிலும் முப்பது ஆண்டு ஜெயிலு ஆயுள் தண்டனை கொடுத்துருக்காங்க ஆயுள் தண்டனை கொடுத்துருக்காங்க. இந்த வழக்கில் எல்லோரும் தெரிந்து விடுறது எப்பொழுதும் கேட்டது எல்லாரும் தான் இந்த சார் யார் அந்த சார் யார். இப்போ எல்லாரும் தப்பிக்க விட்டுட்டாங்க. ஒருத்தன் தான் மாட்டிட்டான், அவனோட முடிஞ்சு போகட்டும், அவன் உள்ளே போனால் பரவாயில்ல, நம்ம மாட்டிக்கூடாதுன்னு சொல்லிட்டு மற்ற சாரெல்லாம் காப்பாற்றிட்டாங்க. இந்த நீதிமன்றம் நேர்மையாக ந நீதி நடந்ததுன்னு நம்ம சொல்கிறோம். நம்ம நீதி இருந்துன்னு சொன்னால் எல்லாரும் மாட்டியிருந்தா தான் நீதி இருக்குன்னு சொல்லிருப்போம். இவர்களெல்லாம் பின்புல காப்பாற்றப்பட்டு எவ்வளோ பணம் கைமாறின போகிறதோ வக்கீலுக்கோ பிற துறந்த அதிகாரிகளுக்கோ எவ்வளோ கைமாறுறதுன்னு யாருக்கு தெரியும். இதை விட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ தீர்ப்பு கொடுத்துட்டு இனிமேல் அந்த யா சாருங்கிற யாரும் பேருக்கு பேரை வந்து யாரும் கேள்வி கேட்கக்கூடாது, யாரும் அவங்க கேள்வி கேட்டீங்கன்னாக்கா அவங்களுக்கு புகார் கொடுக்கணும் தான் அப்படின்ட்டு இந்த அரசர் வக்கீல் சொல்லியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அப்போ இவ்வளோ இப்போ அதாவது இவ்வளோ சீக்கிரமாக ஏற்கனவே பொள்ளாச்சியில் ஆறாண்டுக்கு மேலாக தான் தீர்ப்பு வந்திருக்கு. இப்போ உடனடியாக எப்படியாச்சும் இதை வந்து விசாரணை பண்ணி தீர்ப்பு முடிக்கிற சொல்லிட்டு இந்த ஒற்றாளுக்குள்ளேயே முடிச்சுட்டாங்க. ஞானசேகரங்கிற முறையில் முடிச்சிட்டாங்க. இது எவ்வளோ அப்பட்டமான இருக்கப்படுது. இதற்கு தீர்ப்பு நாங்கள் வந்து ஐந்து மாதத்திலே பெற்றுக் கொடுத்துட்டு வந்து பெரிய பீத்து கொள்கிறாங்க திமுக ஆட்சியாளர்கள். இதிலும் மிகப்பெரிய கொடுமை என்னன்னு சொன்னீங்கன்னாக்கா, அந்த அந்த ஞானசேகர் சம்மந்தப்பட்ட வ வழக்கறிஞர் இருக்கிறாங்க தெரியுமா, அதாவது கோதண்டராமன் அவர்கள், அவர் என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொன்னாக்கா, இந்த பதினோரு குற்றச்சாட்டுகளில் பத்து குற்றச்சாட்டு கொடுத்துருக்காங்க கொடுத்துருக்காங்க. ஆனால் இது பெண்கள் எதிரான தடுப்பு சட்டத்தை சட்டத்துக்கு கீழே ஒரு தண்டனை கொடுக்கல, நாங்கள் மேல்முறையீடு போவோம் அப்படின்னு அந்த வக்கீல் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த வக்கீல் எப்படிப்பட்ட மனநிலை இருக்கிறான்னு பாருங்கள். ஒருத்தவன் அயோக்கியன் ஞானசேகரங்கிறவன் எந்த ஒரு பின்புல பின்புலம் அவ்வளோ பின்புலத்தில் தான் செஞ்சுருக்கான் அவன். இது அவங்க வீட்டு பெண்ணை தான் விட்டுருவாரா? நாளைக்கு அந்த வக்கீல் வீட்டு பெண்ணிலே ஒரு பெண்ணை பாதி பேர் யார் நடந்தால் விட்டுருவாரா? ஆ சரின்னு தப்பு விட்டுவிட்டு மேலும் விட்டு காப்பாற்றி விட்டுருவாங்களா இந்த வக்கீல்? கொஞ்சோட கூச்ச கூச்ச இல்லையா? வக்கீல் எதுக்கே படிக்கிறீங்க நீங்களாம்? நேர்மையே கொஞ்சம் கூட கிடையாது உங்களுக்குலாம். மேலிடு போகணும்னு சொல்கிறீங்க. ஆ பாதிக்கப்பட்டது உறுதியாகி விட்டது. இதெல்லாம் தெரிஞ்ச அந்த பெண்ணெல்லாம் அவரோட ஆரம்பத்தில் அந்த அந்த பெண்ணெல்லாம் வந்து அந்த சீக்கிரட்டாக தான் வச்சுக்கிற தகவலை வந்து பேரை வெளியிட்டாங்க, எஃப்ஐஆர் வெளியிட்டு சொல்லிட்டாங்க, இவங்க தான் பாதிக்கப்பட்டவன்னு சொன்னாங்க. தற்போது ஒரு சவுக்கு சங்கரோட ஒரு காணொலியில் பேசியிருந்தார பார்த்தேன். அது இந்த பெண்ணை ஒரு ஒரு கம்யூனிட்டி சீக்கிரட்டாக நடத்த வேண்டிய விஷயத்த அவளை பயமுறுத்துவதற்காக அவங்க போயிட்டு அந்த காலேஜில் போயிட்டு போயிட்டு போ போயிட்டு அங்கே போயிட்டு விசாரணை கூப்பிடுறது, அந்த பெண்ணை அசிங்கம் அம்பலப்படுத்துவது, அந்த ப பல இந்த பெண்களை பாதிக்கப்பட்டிருக்கு, இந்த பாலியல் தொடர்பு சம்மந்தப்பட்டிருக்க பெண்ணு அப்படிங்கிறத வெளியே அசிங்கப்படுத்துறதுக்காக காலேஜில் போயிட்டு பப்ளிக் பிளேஸில் போயிட்டு அந்த விசாரணைக்கு அழைப்பது. இப்போ அந்த வக்கீல் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எனக்கேம்மா படிக்கிற பொண்ணு தாம்மா, எதுக்குமா நீ இந்த கம்பெனிலாம் வாபஸ் எதுக்குமா தேவலாமா அப்படின்னு ஏற்கனவே சொன்னதாக இப்போ அந்த வக்கீல் அவர்கள் சொல்லியிருக்காங்க, அரசு வக்கீலில்.
இந்த நீதி கொடுத்தாங்களா? ஏன்னா ஏன்னு கேட்டிங்கனாக்கா எப்படி பயமுறுத்துறாங்க, எந்த வகையிலும் அந்த பெண்ணை பயமுறுத்துறாங்க, இவங்களுக்கு தண்டனை கொடுக்கக்கூடாதுங்கிறதுல எப்படியாச்சும் காப்பாற்றி விடணுன்றதுல இருந்த அவங்க இதில் வந்து இந்த பெண்கள் உறுதியாக இருந்து தண்டனை வாங்கி கொடுத்தவங்களுக்கு அந்த பெண்கள் தான் முக்கியமான ஒரு நன்றி சொல்ல வேண்டியிருக்கிறது. ஏன்னா இதே மாதிரி பயந்துருந்தாங்கன்னு வச்சிங்கன்னா அந்த திருடான்னா இன்னும் அயோக்கிய நிறைய பெண்களை ஏமாற்றிருப்பாங்க. அந்த மாதிரி இப்படிப்பட்ட ஒரு கேவலமான ஆட்சி தான் நடந்து கொண்டிருக்கிறது. இதில் பெருமை பீத்திக் கொள்கிறார்கள். இதில் இவர்களை செய்கிற அயோக்கியத்தன அட்டுழியங்கள்லாம் அந்த மீடியாக்கள் வெளியே சொல்லுவதில்லை, அதுக்கெல்லாம் துணை போகின்றது. ஆனால் எங்களை தான் விமர்சனம் செய்கிறாங்கன்ற வந்து பெருமையாக சொல்லிக் கொள்கிறீர்கள். ஐயா ஸ்டாலின் அவர்களை எப்படி பேசுகிறீங்க நீங்களாங்கெல்லாம்? தற்போது நீங்கள் வந்து நீங்கள் ரோட் ஷோ போட்டிங்க பார்த்தீங்களா, அந்த விருந்தில் வந்து இந்த ரோட் ஷோ வச்சுருந்தீங்க. அந்த ரோட் ஷோவில் பார்த்தீங்கன்னாக்கா துணியெல்லாம் மறைச்சி கட்டியிருந்து, ஏன்னா வருஷம்லாம் அஞ்சு வருஷம் ஆட்சி செய்கிறீங்க, அப்போல்லாம் சோதனை செய்ய மாட்டீங்க. அந்த பொறுப்பாளர்கள் அந்த கட்சி மாட்டம் தான் அந்த எம்எல்ஏக்கள் அவங்க சோதனை செய்கிறாங்களா, அந்த எந்த பகுதி வார்டா ஒன்றியமா எந்த பகுதியா அப்போல்லாம் ஆய்வு செய்ய மாட்டீங்க. எங்கேயாவது ஒரு நீங்கள் போகிறீங்கன்னு சொன்னால் அங்கே மட்டும் ரோட்டில் பள்ளம் நல்லா குழி விட்டதை சுத்தம் பண்ண செய்வது, அந்த சீரணிச்சு ஒரு நல்ல நல்லது போல் காட்டிக்கொள்வது. அப்புறம் உங்களே எல்லாம் அந்த கீழே உள்ள அவங்க பொறுப்பில் உள்ளவங்களும் உங்களை ஏமாத்துறார்களா என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டியிருக்கிறது. ஐயா ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் கொடுக்குற பணத்தில் எல்லாம் ரோடு போடவில்லையா, சாலை கட்டவில்லையா, இந்த வாய்க்காலை சுத்தம் பண்ணவில்லையா, இது போன்ற எண்ணற்ற சீர்கேடு செய்யாமல் உங்களுடைய மட்டும் பணத்தை பெற்றுக்கொண்டு நிதியை பெற்றுக்கொண்டு அவங்க கமிஷன் எடுத்து கூட எடுத்துக் கொள்கிறார்களா சரி செய்யலை என்பதை நீங்கள் போய் பார்க்க வேண்டும். ஏன்னா சொன்னால் நீங்கள் வரும்போது தான் அதை ரோடு சுத்தம் பண்ணி சரிப்படுகிறார்கள். ஆ முதலமைச்சர் வருகிறாரா, அதிகாரிகள் வருகிறார்களா, சரி ஓகே எல்லாம் சரியாக இருக்கும் என்று கட்டமைத்துக் கொள்கிறார்கள். அதற்கு நீங்கள் தான் முழுமையாக பொறுப்பேற்க வேண்டும். இப்பொழுது என்ன சொல்லுறீங்க, நாங்கள் வந்து குஜராத் மாடல் மாரி உலகத்தில் எல்லாரும் வந்து பார்ப்பார்கள், அதற்காக இரு எடுக்கும் இடத்தை நாங்கள் வந்து இந்த மாதிரி மறைத்து நாங்கள்லாம் காட்ட போகிறதில்ல. நாங்கள் எந்த அந்த மாதிரி ச ஒரு அசம்பாவிதமோ ஒரு சீரமைப்பு கெ கெட்டு கிடக்குன்னா அதை நாங்கள் சரி செய்வோம், உடனடியாக தீர்வு காணுவோம் அப்படின்னு நாங்கள் சொல்கிறீங்க ஐயா ஸ்டாலின் அவர்களே. நீங்கள் இப்போ இப்போ உடனே சீர் செய்யணும்னு சொல்கிறதுக்கு நான் எத்தனை வாரம் ஆண்டு காலம் நீங்கள் தான் இப்போ நாலு ஆண்டு காலம் பணி செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க நீங்கள் தான் முதலமைச்சராக. இப்போது அப்போது ஏன் நீங்கள் சரி செய்யவில்லை, அந்த அதிகாரிகளை சோதனை செய்யவில்லையா? இப்போது நாங்கள் சொன்ன உடனே சரி சென்றேன் என்பது அதுவே உங்களுக்கு கேள்விக்குறியாக தான் இருக்கின்றது. அதெல்லாம் பீத்துக் கொள்கிறீர்கள் கொள்கிறீர்கள். மக்கள் ஐயா நீங்கள் என்ன வேணால் சொல்லுங்கள் ஐயா, எல்லாத்தையும் மக்கள் கவனித்து கொண்டு இருக்கிறார்கள். சரிங்களா? நீங்கள் நீங்கள் என்ன சொல்ல தற்போது தான் சொல்கிறீங்க, நம்ம ஏற்கனவே அவர் அதாவது துணை முதல்வர் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஏற்கனவே அது மாதிரி தான் ஒரு டைமாக எனக்கு உடம்பு சரியில்லை, ஒரு அதில் பங்கேற்க மாட்டார், சட்டசபையில் பங்கேற்க மாட்டார் அப்படி நீங்கள் சொல்லியிருந்தீங்க, உடல்நல சரியில்லைன்னு சொல்லியிருந்தீங்க. இப்போது என்ன சொல்கிறீங்க, மறுபடியும் இப்போ உடல்நல காய்ச்சல் காரணமாக தொடர் இருமல் காரணமாக அவரோட அரசு நிகழ்ச்சிகளை பங்கு கொள்ள முடியாது, ஒரு ஓய்வெடுக்குன்னு சொல்லியிருக்கிறீங்க. இந்த ஓய்வு எப்போல்லாம் இந்த அழுத்தத்துக்கு அழுத்தமாக வருதோ, எதுவும் வெளியே விடக்கூடாது, வெளியே போய் பேசினா கண்டதை பேசிடுவாங்கன்னு சொல்லிட்டு இவங்களுக்கு எப்போ நினைக்கிறார்களோ அப்போல்லாம் வந்து ஏதாவது குறை சொல்லி உடம்பு சில உடல்நல நலத்தை காட்டி இவர்களை அவர்களை கொஞ்சம் பொறுமையாக சொல்வது போல் உள்ள டீலிங் நடந்து கொண்டிருக்கும். இப்போ என்ன செய்வாங்க, சட்ட ரீதியாக சி லீகராக அந்த அந்த அரசு துறை ரீதியாக துணை முதல்வராகவோ அரசாங்க ரீதியாக அலுவலக ரீதியாக எங்கேயுமே சென்று சந்திக்க முடியாது.
சந்தித்தால் தெரிந்துவிடும். ஏன்னா உடல்நல சரியில்லாத போது இப்போ என்ன செய்வாங்க, அண்டர் கிரவுண்டில் உடம்பு சரியில்லைன்னு சொல்லிவிட்டு என்ன செய்வார்கள், என்ன என்ன சொன்னாங்கனாக்கா அமைதியாக போவா செய்வார்கள். திட்டவட்டமாக யாரை சந்திக்க வேண்டும், எங்கே போக வேண்டும், என்ன செய்ய வேண்டும், எல்லாம் அண்டர் ரீடிங் ஓடிக்கிட்டு இருக்கும். கேட்டார் அவர்கள்ட்ட உடல்நல சரியில்லை, உட உடலை உட வீட்டிலே ஓய்வு எடுத்து கொண்டிருக்கிறார் அப்படி சொல்வார்கள். இல்லை வெளிநாடு முய்ய முடியாமல் காரணத்தால் ஒரு அவருக்கு உத பாதிப்பு இருக்குது, நான் வெளிநாடு சென்று பயணம் செய்ய வேண்டும், அவர்களுக்கு அங்கே போய் மருத்துவம் பார்க்க வேண்டும் சொல்லும்போது கூட அங்கே பெரிய பெரிய தலைவர்கள்லாம் போய் சந்தித்து என்னென்ன அதுக்கான எப்படி ஏன் தில்லுமுள்ளு பண்ணலான்டா செய்ய தப்பிக்க ஒன்று திட்டம் போடுவார்கள். ஏன் சொல்கிறேன்னு கேட்டீங்கன்னாக்கா, எங்கள் டாஸ்மார்க் ஊழல் நடந்துச்சு. இந்த திரைப்பட சம்மந்தப்பட்டதில் இந்த ஆகாஷ் ரித்தீஷுங்கிற சம்மந்தம்லாம் பல கோடி நிதியை எடுத்தாங்கன்னு சொல்றீங்க. சம்மந்தப்பட்டது இந்த இப்போது இது அதாவது சிவகார்த்திகேயன் நடத்த படம் கூட வந்துச்சு ஒரு படம், திராவிடம்ட்டு கொஞ்சம் ரிலீஸ் ஆகும் சொல்லியிருந்தாங்களா அந்த படம். இது சம்மந்தப்பட்ட படம்லாம் எல்லாம் கனெக்ஷனாக இருக்குது. எவ்வளோ ஊழல் பண்ணுறாங்க, எல்லாம் பணத்தோட ஊழல். இப்போ தலைவர் mk. Stalin அவர்கள் கூட மோடி அவர்களை போய் சந்திச்சிருக்காங்க. இவர்களுக்கு தேவைன்ற எப்போனாலும் போவாங்க, எப்போனாலும் போவாங்க, போய் சந்திப்பாங்க. கேட்டால் அரசு முறை திரும்பாங்க, மத்திய இணக்கமாக இருக்கணும், அப்போ தான் பெருன்னு சொல்லுவாங்க. ஆனால் இவர்கள் மக்களுக்கு பிரச்சனைனா போக மாட்டாங்க. இவங்க சொன்னது என்ன, நான்கு ஆண்டுகாலமாக நிதி ஆயோக் கூட்டத்தில் பங்கேற்கவில்லை. அதாவது எடப்பாடி சாமி அவர்கள் வந்து அறிக்கை விட்டுருக்காங்க ஐயா, நான்கு ஆண்டுகளாக இவர்கள் வந்து எந்த ஒரு ஒரு வருடம் நடந்த நிதி ஆயோக் கூட்டத்தில் பங்கேற்கவில்லை. அப்போலாம் மக்களுக்கு நிதி தேவையில்லையா, தமிழகத்து நிதி தேவையில்லையா, பற்றாக்குறை இல்லையா, அப்போதெல்லாம் கேட்டு பெறாதவர்கள் தற்போது இப்போ வந்து நம்ம மக்களை தேவைக்காக போ நான் போய் இந்த கூட்டத்தில் பங்கேற்கிறேன் என்பது மிகவும் கேலி கூத்து வைக்கக்கூடாது, திருட்டுத்தனத்தின் முள்ளமாரித்தனம் இது. நீங்கள் மக்களை ஏமாற்றலாம். ஒவ்வொருத்தரும் நீங்கள் செய்கிற குற்றத்துக்கு வந்து உடனடியாக இருக்க மாட்டாங்க. எதிர்கட்சியில் இருக்கிறாங்க, எதிர்கட்சி ஊடகங்கள் இருக்குது, அவங்க செய்திகளை வெளியிடுறாங்க. எல்லாருமே உங்களுக்கு ஒரு சாராராக இருக்க மாட்டாங்கன்றது நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். ஆனால் இவன் மக்கள் மக்களுக்கு அக்கறை உள்ளது போல் நாங்கள் வந்து நிதியை பெறுவதற்காக போகணுன்றீங்க. இதே சவுக்கு சங்கர் அவர்களும் சொல்லியிருக்கிறார். அவர் பதினோரு மணிக்கு அந்த நிதியாக கூட்டத்தில் பங்கேற்க நான் இரண்டு மணி நேரத்தை எங்கே இடையில போனார் காணவில்லை, யாரை சந்தித்தார்? அப்போ ரெண்டு மணி நேரம், அதாவது அதுக்கு அதுக்கு முன்னாடி நீங்கள் சொல்லியிருக்கீங்க, வந்து செய்திகள் இருக்குது, பிரதமர் மோடி அவர்களை ரெண்டு மணி சந்திக்கிறதுக்காக நேரம் கேட்டிருக்கிறாருன்னு சொல்லியிருக்கீங்க. உங்களுக்கு தேவைன்ற என்னென்ன சொல் என்னென்ன செய்வீர்கள்? உங்களுடைய அப்பட்டமான தன் குடும்பத்தை காப்பாற்றிக் கொள்ள ஏராள மக்களை நீங்கள் பலி கொடுக்க தயாராகிறீங்க. நீங்கள் பாசிராட்சி பாசிராட்சி சொல்லுவீங்க, அந்த பாசிராட்சியை உள்ளே கொண்டு வருவதற்கும் நீங்கள் தான் காரணமாக இருந்தீங்க. அப்போ இப்போ வந்து நீங்கள் வந்து விமர்சனம் செய்வர்கள் சேர்ந்து கொண்டு அவர்களுடைய பல இதில் இணக்கமாக இருந்து கொண்டு உங்களை தப்பித்துக் கொள்வதாக அவங்க கூட திட்டங்களை சட்டங்களையும் எல்லாத்தையும் கொண்டு வரதுக்கு நீங்கள் அடிபணிந்து போவீர்கள் என்பது மக்கள் கண் கூட கரைவர்கள். இப்படி தான் கேவலக்கட்ட ஒரு ஆட்சியாக இருக்கிறது. நீங்கள் வந்து ஒரு பெருமையாக சொல்லிக் கொள்கிறீர்கள், இந்த மக்கள் ஆட்சி அவ்வளோ தர ஏராளமான இருக்குது. ஏன் ஆயிரம் ரூபா பணம் கொடுத்து பெருமை பீத்து கொள்கிறீங்க, பணம் கூத்து போய் கொள்கிறீங்க. மின்சார வரி, தண்ணீர் வரி, இப்படி எல்லாம் விலைவாசி வரி எல்லா வரியும் ஏற்றி விட்டு அஞ்சாயிரம் ஆறாயிரத்துக்கு மேலே ஏற்றி விட்டு நீங்கள் மக்களுக்கு ஆயிரம் ரூபா கொடுத்து என்ன பிரயோஜனம்? அந்த ஆயிரம் ரூபா காசும் உங்களுக்கு திருப்பி டாஸ்மாக் மூலியம் உங்களுக்கு வருது. என்ன பிரயோஜனம் இருக்குது நீங்கள் ஆட்சி செய்யல? மக்கள் என்ன செய்கிறாங்க, நமக்கு ஆயிரம் ரூபா காசு கொடுத்துட்டாங்க. ஏன் ஏழை எளிய மக்கள் இதே வேலை இல்லப்பா ஆயிரம் ரூபா கிடைக்குதுன்னு நினைக்கிறாங்க. அந்த வேலை இல்லாமல் போகிறதுக்கு மக்கள் வறுமையில் காரணமும் இவங்க தான். குடிக்க வந்து சாராயத்தை கொடுக்க வச்சு வீட்டில் உள்ளவங்களாம் குடிக்க வச்சு நோய் உடல் உடல் நலிவுற்று எந்த வேலையும் ஆரோக்கியமாக செய்ய முடியாத அளவுக்கு தள்ள தள்ளப்பட்டது இந்த ஆட்சி தான் என்பது மக்கள் புரியாமல் முட்டாள்தனமாக இருக்கிறார்கள். இப்படி ஏதாவது இப்போ நான் உண்மையான நேர்மையாக மக்களுக்கு நலன் கூடிய அக்கறை கொண்ட கட்சிகள் அங்கே சென்று நேரடி சொல்லி இந்த மாதிரி ஆட்சியில் அவலங்களையும் தில்லுமுள்ளுகளையும் ஒரு நேர்மையற்றவர்கள் இவர்கள் மக்களை கொள்ளையெடுக்கிறார்கள், மக்களுக்கு செய்ய செய்யவில்லை, ஓட்டு போடாதீங்க சொன்னால் கூட அதெல்லாம் காதில் வாங்கி கொள்வதில்லை இந்த மக்கள். ஆயிரம் ரூபா காசு கொடுக்குறாங்களா, நகை கடன் தள்ளுபடி கொடுப்ப குழு காசு கொடுப்பாங்க, குழு காசு கொடுக்குறோம்பாங்க, தேர்தல் கட்டத்தினால தள்ளுபடி பண்ணுவாங்க. அந்த மக்கள் இந்த ஆசையில் என்ன பண்ணுறாங்க, சரி நமக்கு நகை கடன் தள்ளி போடுவாங்க, அந்த வாங்கின பத்தாயிரம் கட்ட பண்ணாலும் கொஞ்சம் கட்டுவோம், இந்த ஓட்டு போட்டு வந்து தள்ளுபடி பண்ணுறாங்க. இந்த அந்த அந்த ஆசைக்கு மன தள்ளப்படுகிறார்கள். அதுக்கு வந்து இலவசம் இந்த மாதிரி திட்டங்கள்லாம் இந்த அந்த பக்கா திட்டமிட்டு பிளான் பண்ணி தான் இந்த அமைச்சு திமுக ஆட்சி வந்து செயல்படுத்தி கொடுக்கிறது. இப்போ தற்போது ஒரு இந்த பொதுக்கூட்ட நடத்துல பார்த்தீங்கன்னா இந்த உணவு பட்டியல், அதாவது ஏராளமான உணவு படிக்கும்போது நமக்கே ஆசை வருதுங்க சாப்பிடலாமான்ட்டு. விதவிதமான உணவு பட்டியல், சிக்கன் மட்டன் அப்படி விதவிதமாக பொரியல், அதை பார்த்தாவே நமக்கு தோணுது. நம்ம இயல்பாக சொல்லணும்ல, நம்ம நம்ம வந்து எதிர்கட்சிங்கிறதா குறை சொல்ல கூடாது, குறை இருப்பின்னு குறை சொல்லணும். நம்மளே ஒரு ஒரு கல்யாண காட்சி ஒரு வந்து போகிறோமா, ரெண்டு இட்லி ரெண்டு வடை பாயசம் வச்சேன், என்னடா போனா நம்ம விதமாக சாப்பிடலாம்னு நினச்சா ரெண்டு வடை பாயசம் வச்சிருக்கோம், ஒன்றும் இல்லையே நல்லா இல்லையே அப்படின்ட்டு வந்துடுவோம். இதே மாதிரி நிறைய பல ஐட்டங்கள் விதவிதமாக இருந்துன்னு வச்சுக்கலாம், அருமையாக இருக்க, சூப்பராக ரசிச்சு சாப்பிடணும், இன்னும் நல்லா ஒரு ஆர்வம் இருக்குமோ. அது மாதிரி சாப்பிடுங்க, நல்லா சாப்பிடுங்க. திமுக ஹோட்டலில் போனீங்க விருந்து நம்ம வீட்டு காசு தான், நம்ம நமக்கு மக்களுடைய நம்ம வரி பணத்தையும் நம்ம தேவைகளையும் பாலங்கள் செய்வோம், மருத்துவத்துறையிலையும் சாலை வசதியிலையும் போக்குவரத்து துறையிலையும் பாலம் எல்லா துறையிலும் கொள்ளையடிச்ச காசு தான் பலாயிரம் கோடி வச்சிருக்காங்க. அதில் போட்ட உணவு தான் இது. இதை நம்ம நல்லா சாப்பிடுங்க, குறை இருந்தாலும் கேட்டு நல்லா சாப்பிடுங்க, சரிங்களா? சாப்பிடும்போது கொஞ்சம் சூடு சொரணோட சாப்பிடுங்க. உப்பு இருக்கா, சோ சோத்துல உப்பு இருக்கா, ருசியாக இருக்கா, எல்லாமே நல்லா இருக்கான்னு பார்த்து சாப்பிடுங்க. ஏன்னா அடுத்த தடவை நீங்கள் இதே மாதிரி ருசியாக சாப்பாடு வேணும், நல்லா பிரம்மாண்டா போட்டாங்க, இந்த சோத்துக்காக சோத்து சோத்துக்காக செத்த பையன் சொல்லுவாங்கல்ல, சோத்துக்காக சாப்பிட்டுட்டு நீங்கள் இந்த கட்சி இந்த கூட்ட பொதுக்கூட்டம் போனால் பொதுப்பாளர் முக்கியமான பொறுப்பாளர்கள் சம்மந்தப்பட்ட தான் உள்ளே போயிருப்பீங்க. ஏன்னா அண்டர் அண்டர் கிரவுண்டில் இருக்கிற சாதாரண வாக்காளர்கள்லாம் எளிமையான மக்கள்லாம் உள்ளே போயிருக்க மாட்டாங்க. மிக மிக முக்கியமான பொறுப்பாளர் தான் போயிருப்பாங்க பொதுக்குழுவில். பொது கூட்டம் என்ன சொன்னால் வெளிப்படையானா ஏராள மக்கள் வந்திருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து சாப்பாடு போட்டீங்க, அது கேவலமாக போட்டிருந்தீங்க. ஏற்கனவே ஒரு மாநாடு போட்டிருந்தீங்க பார்த்தீங்களா, புளிசாதம் தயிர் சாதம் எல்லாம் குப்பையை கொட்டி கொட்டி ஏராளம் கே கொட்டி நாசம் நடக்குனாங்களே, சுத்தம் இல்லாமல் சாம்பார் சாதம் போட்டாங்க, நல்லா இல்லை அது நல்லா இல்லை யாரும் குறை சொன்னாங்க பார்த்தீங்களா. அந்த மாரி இல்லாமல் பொதுக்கூட்டம்லாம் கம்மியாக தான் இருப்பாங்க. நல்லா இருந்தால் சாப்பாடு போட்டீங்க. இந்த பொறுப்பாளர்களும் நாங்கள் வைக்கிற சின்ன வேண்டுகோள், நீங்கள் சு இந்த சாப்பாடுக்கு சாப்பிடப்பட்டு உங்களை அல்ப சுய பத தேவைக்காகவும் சுய பதவிக்காகவும் பண ஆசைக்கும் செய்யப்பட்டு ஊரில் இருக்கிற மக்கள்லாம் போயிட்டு இந்த ஆட்சி நல்லா சொல்லி இந்த மக்களை வாக்கில் வாங்கி திருப்பி அதிகாரத்தை வச்சிடாதீங்க. நீங்கள் வாக்கரிசி போட்டு நீங்கள் சாவுங்க, என்ன வேணால் பண்ணுங்க. நான் உங்கள் பேராசைக்காக நீ பண்ணுறீங்க. நீங்கள் இந்த பேராசைக்காக கூட சோத்துக்கு ஆசைப்பட்டு மறுபடியும் மக்களை வாக்கில் வச்சுட்டு மக்களுக்கு வாக்கரிசி போட்டுறாதீங்க. அதை நாங்கள் வந்து கேட்டு கொடுக்குறோம். இப்போ கேவலமான சாப்பாடெல்லாம் பார்த்தேங்க. நம்ம நம்மளே ஒரு விருந்துக்கு போகிறோம் பார்த்தீங்க, இலையை போட்டு வச்சோன்னா வந்து வந்தோடனே சாப்பாடு வச்சோன்னு அரைச்சான், அப்போ தான் டக்குன்னு சாப்பிடுவாங்க. இல்லைன்னு வச்சுக்கோங்க, அத்தனை பேர் அவங்க உட்காந்துருக்கோம், நம்ம உட்காந்து வச்சுக்கேன் என்னோட சோத்துக்காரன் உட்காந்துருக்காங்க, என்னடா காத்துட்டு உட்காந்துருக்கா மாதிரி நம்மளுக்கு அவமானமாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு அவமான சூழ்நிலையை திமுக உடன்பிறப்புகளுக்கு வச்சுட்டாங்க. காற்று கிடக்காங்க, வருஷம்லாம் உட்காந்து கிடக்குறாங்க எல்லாம். ஒன்பதெல்லாம் சாப்பாடா சாப்பாடு வரும் சாப்பாடு வரும்னு போட்டு சாப்பாட்டுக்கு செத்த பையன் மாதிரி உட்காந்துட்டாங்க. கேவலப்படுத்திட்டாங்க வேறு நம்ம உடன்பிறப்புகளை. கட்சிக்கு உண்மையாக உழைக்கிறாங்க, நல்ல வருமானம் வருது, சாப்பாடு போடுறீங்க, அதை நேரத்தில் போட்டக்கூடாதுன்ற வருத்தத்தில் உட்காந்தாங்க. இந்த மென்னில் பாருங்க, சூடு சொந்தோட சாப்பிடுங்க பொறுப்பாளர்களே. இப்படியெல்லாம் மானங்கட்டு போய் தெரியாதீங்க. உண்மையிலே சொல்கிறேங்க, திமுக இருக்கிறவங்க பார்த்தா ரொம்ப கேவலமான இருக்கிறவனுங்க. சுயநலத்துக்காக தான் அவன் வேலை செய்கிறானோ. தான் வாழணும், இந்த கோடி கூட சம்பாதிக்கணும், தான் வீடு கட்டணும், அப்படி தான் வாழ்றானோ. இந்த மக்களுக்கு நல்ல செய்யணும் என்ன ஒருபோதும் கிடையாது. இருந்தால் அப்படி செய்ய மாட்டானோ. இல்லை கேவலக்கட்ட நிலையம். இந்த முக்கியமாக ஆட்சி அதிகாரத்தை பார்க்குற இந்த பொறுப்பாளர்கள் தான். இந்த ஊர் ஊர் கிராமங்களுக்கெல்லாம் இருப்பாங்க, இந்த பிரசிடென்ட்டு, மெம்பரு, இல்லை எம்எல்ஏ, ஒன்றியம், இந்த மாதிரிலாம் சந்திக்கிறாங்க பார்த்தியா. இவங்க நமக்கு தெரிஞ்சவங்க, நம்ம ஆள், நம்ம கட்சிக்காரன் அப்படின்னு தான் வாக்களிக்கிறாங்க. ஜீவன் என்ன செஞ்சான், ஏது செஞ்சான், நல்லா செய்கிறானா இல்லையா, கொள்ளடிச்சானா, இது வரைக்கும் தான் என்ன செஞ்சான், இதனால என்ன கஷ்டம், என்ன விலைவாசி ஏச்சு, போன ஆட்சியில் எப்படி இருந்த ஆட்சியில் எப்படி இருந்துச்சு, இப்போ வேற ஒரு கட்சி புதுசாக வந்திருக்காங்களே, இவங்களாம் சொல்கிறாங்களே, அதை கேட்கலாமா, யார் கூட சரி அப்படின்னு சிந்திரிச்சு வாக்கு கொடுத்தாங்க, வாக்கு போட்டாங்கனாக்கா நல்ல அதிகாரத்தை பெற முடியும், நல்ல மக்களுக்கு மாற்றத்தை உணர முடியும். இந்த கேடுகெட்ட மக்கள் தானே அழிஞ்சு போகிறவங்க எதிர்கால சமூகத்தையும் எதிர்கால சந்தைகளையும் சீரழிப்பதற்கு இந்த மக்கள் கேடுகெட்ட மக்களாக இருக்கிற நம்ம கோவம் வருகிறது நமக்கு. எவ்வளோதான் சொல்ல முடியும் நம்மளை? ஏன் நீங்களே பார்த்துக் கொள்ளுங்கள். மக்களை திருந்த விட்டதில்லை என்று சொன்னால் ஒரு காலமும் ஒன்றும் பண்ண முடியாது என்பதை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.